வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளில் கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய பகுதி சபை. அல்லேலூயா. இன்னைக்கு அநேக இடங்கள்ல, அநேக தேசங்கள்ல சபை இருக்கிறது. சபை இல்லாத இடம், திருச்சபை இல்லாத இடம் இல்லை என்று சொல்ற அளவுக்கு ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அழகாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், பூமி எங்கும் என்னுடைய நாமம் உயர்த்தப்படும் காலம் வரும், நான் ஆராதிக்கக்கூடிய காலம் வரும் என்று சொன்னது போல் நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி காலத்துல எழுப்புதல் பயங்கரமாக இருக்கும் என்று சொன்னது போல் எழுப்புதலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் விளைவாகத்தான் சபை அநேக இடங்கள்ல காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவரே நான் என்ன பேசுவது என்று சொல்லும் பொழுது என் சபையை குறித்து பேசு என்று சொன்னதினால் இன்று உங்களிடம் சபையை குறித்தும், சபையில எப்படி இருக்க வேண்டும், சபை எதற்காக, சபையில் வருவ வரும்பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக சபை என்றால் என்ன? சபை என்பது ஒரு கட்டிடம் அல்ல, அது தேவ சித்தத்தில் அழைக்கப்பட்டவர்கள் கூடும் கூட்டம். அல்லேலூயா. சபை ஒரு கட்டிடம் அல்ல. சபை என்பது ஒரு சாதாரண கட்டிடம் அல்ல. அந்த சபைக்குள்ள இருக்கிற ஜனங்களும் ஒரு சாதாரணவர்கள் அல்ல. தேவ சித்தத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள், தேவ சித்தத்தை செய்ய அழைக்கப்பட்டவர்கள். தேவ சித்தம் என்ன? அவரை உயர்த்துவதும் அவரை ஆராதிப்பதும் அவருக்காகவே வாழ்வதும் தான் தேவ சித்தம். அல்லேலூயா. அந்த தேவ சித்தத்தின் செயல்பட அழைக்கப்பட்டவர்கள் கூடக்கூடிய கூட்டம் தான் சபை. அல்லேலூயா. சபை கிரேக்க வேதாகமத்துல கிரேக்க பாஷையில சபை பேர் எப்படி என்றால் எக்லேசியா என்று பேர். ஆங்கிலத்துல சர்ச் என்று சொல்வார்கள். தமிழில் அதை சபை, தேவாலயம் என்று சொல்லி கூட அழைப்பார்கள். ஹல்லேலூயா. எக்லேசியா என்றால் ஒன்றிலிருந்து வெளியே அழைக்கப்பட்டவர்கள், a calling out என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அல்லது கூப்பிடப்பட்டவர்கள். எல்லாரும் கூடி வருகிற இடம்தான் சபை. அல்லேலூயா. ஒன்றிலிருந்து வெளியே அழைக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசுவை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா முன்னாடி எப்படி இருந்திருப்போம்? வேற ஒரு கிரியைகளை ஆராதித்து வேற ஒரு செயல்களை செய்து கொண்டிருப்போம். வெளி ஒளி வெளிச்சத்தில் இருக்கிற நீங்களும் நானும், ஒளியில் இருக்கிற நீங்கள் நானும் முந்தி எங்க இருந்திருப்போம்னா இருளில் இருந்திருப்போம். இருளின் ஆதிக்கத்திலும் அந்தகாரத்தின் கிரியைகளிலும் காணப்பட்டு இருப்போம். அதுதான் a calling out, ஒன்றிலிருந்து வெளியே அழைக்கப்பட்டவர்கள். ரோமர் பதினாறு அஞ்சு.
அவருடைய வீட்டிலே கூடியிருக்கிற சபையையும் வாழ்த்துங்கள். அகாயாவிலே கிறிஸ்துவுக்கு முதற்பலனாகிய தீமோத்தேயு.
ஹல்லேலூயா. அவர் வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள். ஹல்லேலூயா. அப்ப எல்லாரும் கூடி வருகிற இடம் சபை. ஹல்லேலூயா. எல்லாரும் குறிப்பிட்ட மக்கள் மட்டும் கூடுற இடம் அல்ல, பெண்கள் மட்டும் கூடுகிற இடம் அல்ல, ஆண்கள் மட்டும் கூடுகிற இடம் அல்ல, பணக்காரர் மட்டும் கூடுகிற இடம் அல்ல. பணக்காரங்களோ ஏழையோ நடுத்தரமோ கஷ்டப்படுறவர்களோ அல்லது உயர்ந்தவர்களோ எப்படிப்பட்டவர்களோ, ஆண்களோ பெண்களோ சிறுவர்களோ எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய இடம்தான் சபை. ஹல்லேலூயா. ஐக்கியத்தோடு இருக்கக்கூடிய இடம்தான் சபை. ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய இடம்தான் சபை. பிரிவினையோடு இருக்கக்கூடிய இடம் அல்ல சபை. அது இரண்டு பிரிவினைவாதம் என்று மாறிவிடும். ஹல்லேலூயா. சபை என்பது ஒரு இடம், எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய ஒரு இடம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளுடைய சபையின் தலைவர் யார்? இப்போ உங்க வீட்டுக்கு ஒரு தலைவர் இருக்கும். உங்க வீட்டுல சிறுவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாரும் இருப்பாங்க. ஆனா ஒரு தலைவர் இருப்பார், அப்படித்தானம்மா? அதே போல உங்களுடைய வீட்டுக்கு ஒரு தலைவர் போல, உங்க ஊருக்கு ஒரு தலைவர் போல, உங்களுடைய ஆஹ், மாவட்டத்துக்கு ஒரு தலைவர் போல, உங்களுடைய மாநிலத்துக்கு ஒரு தலைவர் போல, உங்களுடைய தேசத்துக்கு ஒரு தலைவர் போல, அதே போல ஒரு சபைக்கும் தலைவர் உண்டு. யார் என்று பார்க்கலாமா? எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவே சபையின் தலைவராய் இருக்கிறது போல. நம்மளுடைய கிறிஸ்து இயேசு கிறிஸ்து தான் சபையின் தலைவர். ஹல்லேலூயா. பாஸ்டர் காட்வின் அல்ல சபையின் தலைவர், அல்லது இந்த ஸ்தாபனத்தின் தலைவர் அல்ல இந்த சபையின் தலைவர். இயேசு கிறிஸ்து தான் சபையின் தலைவராக இருக்கிறார். நீங்களும் நானும் காட்வினை ஆராதிக்கவோ மற்ற ஸ்தாபன தலைவர்களை ஆராதிக்கவோ வரல. இந்த சபையின் தலைவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை தான் ஆராதிக்க நீங்களும் நானும் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தான் சபையின் தலைவர். யாரெல்லாம் சபைக்கு வருவார்கள் என்று பார்க்க போகிறோம். யாரெல்லாம் வருவார்கள்? எல்லாருமே வர முடியுமா சபைக்கு?
ம் ஈஸியா எல்லாருமே சபையில வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்க முடியுமா? முடியாது. அல்லேலூயா. அவர் அழகா சொல்லியிருக்கு பாருங்களேன், அழைக்கப்பட்டவர்கள் ஒன்றிலிருந்து வெளியே அழைக்கப்பட்டவர்கள் தான் வந்து கூடக்கூடிய இடம். இன்னொன்று தேவ சித்தத்தின்படி படி அழைக்கப்பட்டவர்கள் கூடக்கூடிய இடம். அப்படிப்பட்டவங்க தான் வந்து தேவனை ஆராதிக்க முடியும். பாருங்களேன், சில நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு. தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டவர்கள் கூடி ஆராதிக்க சபையில அவங்க தான் வந்து தேவனை ஆராதிக்க முடியும். ஹல்லேலூயா. யாரெல்லாம் ஆராதிக்க முடியும்? ரட்சிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் தான் சபையில கூடி ஆராதிக்க முடியும். பாவத்திலிருந்து மனம் திரும்பினவர்கள் தான் சபையில வந்து தேவனை ஆராதிக்க முடியும். அந்த சபையில கூடி ஆராதிக்க முடியும். ஆத்திலையும் சேத்திலையும் கால வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் அல்ல, தேவையில்லாத கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறவர்கள் அல்ல. இந்த பூமியில நான் எத்தனையோ பேருக்கு இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறேன், எத்தனையோ பேருக்கு ஜெபமணி அற்புதம் நடந்திருக்குது. ஆனா அத்தனை பேரும் இன்னும் ஆலயத்துக்குள்ள வரல. ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான், தேவனை விசுவாசித்தவர்கள் மட்டும்தான் ரட்சிக்கப்படுவார்கள். அவர்கள் தான் இருளில் இருந்தும் அந்தகாரத்தின் கிரியைகளிலிருந்தும் பாவத்தின் கிரியைகளிலிருந்தும் விடுதலை பெற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சபையாகிய கிறிஸ்துவாகிய அந்த தலைவரை ஆராதிக்க இந்த இடத்துல கடந்து வர முடியும். அல்லேலூயா. அவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்காக தான் சபை, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் சபை, இயேசுவை ஆராதிக்கிறவர்களுக்கு தான் சபை. முடிய பரியந்தமும் நிலைத்திருக்கிறவன் தான் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லியிருக்குது. அப்படின்னா ரட்சிக்கப்பட்டு முடிவு பரியந்தம் ஆண்டவருக்காக உண்மையாக இருக்கிறவங்க தான், அவர்களுக்கு மட்டும்தான் பரலோகம். அப்படித்தானே? அவர்களுக்கு மட்டும்தான் பரலோகம். இயேசுக்காக வைராக்கியமா வாழ்கிறவர்களுக்கு மட்டும்தான் பரலோகம் என்றால், அதே மாதிரி இந்த பூமியிலும் இயேசுவை ஆராதிக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆலயம். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் வந்தாலும் தேவன் அற்புதம் செய்வார்.
ஸ்தோத்திரம்.
பத்து பேர் வந்தாங்க, பத்து பேரும் விடுதலை பெற்றாங்க. ஆனா பத்து பேரா வந்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னாங்க? ஒரே ஒரு ஆள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஒரே ஒரு ஆள் தான். அதே போலதான் எவ்வளவு பேர் வேணாலும் வந்து தேவனிடம் அற்புதம் பெற்றுக் கொண்டு போகலாம். ஆனால் சபை கூடி வர்றது எப்படி என்றால், சபைக்கு வருபவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். அனுதினமும் சபைக்கு வந்து தேவனை ஆராதிக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் தேவனை ஆராதிக்க முடியும். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்க்க முடியும். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தரை சேவிப்பார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் துதியோடு வாசல் சந்நிதியில கடந்து வருவார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் அவருக்காக எதையும் செய்ய வைராக்கியமாக இருப்பார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் சபையில பரிசுத்தமாகவும் உண்மையாகவும் இருப்பார்கள். அவர்களுக்காக தான் உருவாக்கப்பட்டது சபை, அவர்களுக்காக தான் தெரிந்து கொள்ளப்பட்டது சபை. ஏனென்றால் அவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி தேவனை ஆராதிக்கும் பொழுது, தேவனை துதிக்கும் பொழுது, அந்த இடத்துல பெந்தெகோஸ்தே பெருநாளில் நடந்தது போல ஒரு பெரிய எழுப்புதல், ஒரு ஒரு பெரிய மகிமையை தேவன் செய்வார். அல்லேலூயா. இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணும் இடம் எத்தனை இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்று தேவன் சொன்னார். அதே போல நாம் சகோதரர்களாக ரட்சிக்கப்பட்டவராக தலைவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கும் பொழுது அந்த இடத்துல எவ்வளவு மகிமை, எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு இன்பம், எவ்வளவு ஆர்ப்பரிப்பு இருக்கும் என்று அறியக்கூடியவர்கள், ருசி பார்க்கக்கூடியவர்கள் தான் நீங்களும் நானும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரெல்லாம் சபைக்கு வருவார்கள் என்று பார்த்தோம். ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் வருவார்கள் என்று பார்த்தோம். அப்போ ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் கட்டளை கொடுத்திருக்கிறார். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், சபை கூடி வருதலை மற்றவர்கள் விட்டு விடுதலை போல நீங்களும் விட்டு விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சபை கூடி வருதல் அநேக இந்த காலங்களை விட்டு விடுறாங்க. எபேசியர் பத்து இருபத்தி அஞ்சு பேர் வருவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, அற்புதம் நடந்த உடனே அடுத்து போய் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் சபைக்கு அவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு சில பேர் எப்படி என்றால் கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ்க்கு மட்டும் சபைக்கு வருவாங்க. ஒரு சில பேர் எப்படி என்றால் புத்தாண்டுக்கு மட்டும், அப்புறம் ஈஸ்டருக்கு மட்டும். இன்னும் ஒரு சில கூட்டம் எப்படின்னா கல்யாணம் நடக்க போகுதுன்னா அதுக்கு முன்னாடி சபைக்கு வருவாங்க. இன்னும் ஒரு சில கூட்டம் எப்படி என்றால் சாவு, வயசானவர்களுக்கு சாவு இருக்க அந்த கல்லறை கிடைக்கிறதுக்காக சபைக்கு வருவார்கள். அழகாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், சபை கூடி வருதலை விட்டு விடாதீங்க. இங்க யாராக கூட இருக்கலாம், பெரிய ஆளா இருக்கலாம், பணக்காரங்களா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், நடுத்தரவங்களா இருக்கலாம். இந்த சபை உனக்காக உருவாக்கப்பட்ட சபை. இந்த சபை தலைவர் கிறிஸ்து அவர் தான் சொல்லுகிறார், அன்பா சொல்லுகிறார், சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள். ஹல்லேலூயா. தாவீது இங்க சொல்றாங்க, ஆலயம் போவோம் வாருங்கள் என்ற உடனே அவருக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டானது.
அல்லேலூயா. அவருடைய சந்நிதியில தான் எனக்கு ஆறுதல் கிடைக்கும். அவருடைய சந்நிதியில தான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். அவருடைய சந்நிதியில தான் எனக்கு விடுதலை கிடைக்கும். அவருடைய சந்நிதியில தான் எனக்கு எல்லாமே என்று சொல்லி ஒரு மகிழ்ச்சி உண்டானாலாம். ஆமா, உங்க ஒரு நபர், ஒரு அம்மா வந்து என்னோட சாட்சி சொன்னாங்க, ஐயா வீட்டுல துதிக்கிறத காட்டிலும் நான் ஆலயத்துல வந்து ஜெபித்த பின்புதான் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தேன், ரொம்பவும் சந்தோஷமான, ரொம்பவும் விடுதலையான. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிற உங்களுக்கும் அதுதான். சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் சபையில உனக்கு ஆறுதல் கிடைக்கும், சபையில உனக்கு விடுதலை கிடைக்கும், சபையில உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், சபையில உனக்கு வசனத்தின் மூலம் தேவன் உன்னை தேற்றுவார். அல்லேலூயா, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். இன்று நீங்களும் எப்படி இருக்கிறீங்க என்று ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்களேன். நான் சபையில சரியாக கூடுறான் ஆண்டவரே, சபையில உம்ம சித்தத்தின்படி நான் செய்யறேன் ஆண்டவரே, இல்ல ஏதோ கடமைக்கு வரேன் அப்பா. சில பேருக்கு ஆலயத்துக்கு வரணும், ஐயோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா அசதியா இருக்கு, சோர்வா இருக்குன்னு சொல்றோம். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் அசால்ட்டாக நினைக்கிறோம் சபை கூடி வர்றதுல. அங்கதான் மகிழ்ச்சி. ஒரு ராஜா சொல்றார், சபைக்கு போவோம் வாருங்கள் என்றோடனே அங்க அவருக்கு மகிழ்ச்சி உண்டானதான். எத்தனையோ தேசங்கள சபை இல்ல, குகையில ஆராதிக்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளவோ பாதைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திறந்து வைத்திருக்கும் போது சபை கூடி வருதலை விட்டு விடாதே என்று தேவன் உங்களுக்கு சொல்கிறார். ஹல்லேலூயா. சபை கூடி வருதலை விட்டு விடக்கூடாது. அது ஆண்டவருடைய நாள். உன் தலைவர் இயேசுவை நீ பார்க்க வர, உன் அப்பா இயேசுவை பார்க்க வர, அவரை நீ ஆராதிக்க வர, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை சபை கூடி வரும் பொழுதுதான் அறிய முடியும். அல்லேலூயா. அழகா சொல்லியிருக்கிறார், தனியாக இருந்து நீ ஆராதிப்பதை காட்டிலும், அதாவது ரெண்டு கையை தட்டுறோம், அதுதான் ஓசை. ஒரு கையை இப்படி தட்டுனா ஓசை வராது. எங்கே இரண்டு மூன்று பேர்கள் என் நாமத்தினால் ஒரே மனதோடு கூடுகிறார்களோ அவர்கள் மத்தியில நான் இருப்பேன் என்று சொன்னார். அதுதான் சபை கூடி வருதல். அல்லேலூயா. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணும் இடம் எவ்வளவு இன்பமும் ஏற்றதுமா இருக்கிறது. எவ்வளவு ஏற்றதுன்னா அது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. அங்கதான் ஆறுதலுக்கு ஏற்றது, அங்கதான் அற்புதத்துக்கு ஏற்றது, அங்கதான் மகிழ்ச்சிக்கு ஏற்றது, அங்கதான் தேற்றுதலுக்கு ஏற்றது, அங்கதான் விடுதலைக்கு ஏற்றது.
அதன் மூலமா நான் இன்பமா இருப்பேன். எங்கென்றால் சபை கூடி வர்ற இடத்துலதான் என்று அழகாக வர்ணிக்கப்படுகிறது. அதனால என் பிரியமானவர்களே, உங்கள் ஏன் சபை கூடி வரீங்கள? நீங்களா உங்களால முயற்சி பண்ண முடியாது சபை கூடி வர்றது. உங்களை தேவன் தான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அழைக்கப்பட்டவர் வெளியில கொண்டுட்டு வந்து உங்களை தெரிந்தெடுத்து ஆலயத்துக்கு கொண்டுட்டு வர்றார். அதனால இனி நாங்க வேலைக்கு போறோம், அங்க போறோம், இங்க போறோம்னு சாக்கு போக்குகளை சொல்லாம சபை கூடி வர்றதை விட்டு விடாதீங்க. ஹல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை சபை கூடி வர்றதுல விட்டு விடக்கூடாது. சபைக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்குது. ஹல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு பிரியமானவர்களே, ஏன் சபை கூடி வர்றதை விட்டு விடக்கூடாதுன்னா, அது ஒரு நல்ல ஆலோசனை மாத்திரம் கிடையாது, அதுவே விசுவாசிகளை குறித்து தேவனுடைய திட்டம். ஹல்லேலூயா. சபை கூடி வர்றதை விட்டு விடக்கூடாதுங்கிறது தேவன் ஆலோசனையா உங்களுக்கு கொடுக்கல, அதுதான் தேவனுடைய திட்டம், சித்தமாக காணப்படுகிறது. இரண்டாவது, கடைசியாக சபை இயேசுக்கு கீழ்ப்படியும். ஹல்லேலூயா. சபையில இருக்கிறவங்க தேவனுக்கு கீழ்ப்படியணும். ஒரு குடும்ப தலைவருக்கு நீங்க கீழ்ப்படிய கீழ்ப்படியலைன்னா அவர் என்ன பண்ணுவார்? உங்க அப்பாவுக்கு கீழ்ப்படியலைன்னா உங்க அப்பா என்ன பண்ணுவாரு? எதுவுமே செய்ய மாட்டார், அமைதியா இருப்பார், பிள்ளைகள் குறித்து வேதனை பண்ணுவார். அதே போல நீங்கள் தேவனுக்கு, சபையின் தலைவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா. அது எப்படி கீழ்ப்படுகிறது? பரிசுத்த வேதாகமம் தான் அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தாலே, அந்த வார்த்தையின்படி நீங்கள் நடந்தாலே இயேசு கிறிஸ்துக்கு கீழ்ப்படுகிறதுக்கு சமம். ஹல்லேலூயா. இன்று பார்த்த தலைப்பு சபை. சபை என்றால் என்ன? சபை கட்டடம் அல்ல, அது தேவ சித்தத்தின் அழைக்கப்பட்டவர்கள் கூடும் கூட்டம். கிரேக்க வேதத்துல எக்லேசியா என்று அழைப்பார்கள் சபை. அது ஆங்கிலத்துல சர்ச் என்று சொல்வார்கள். தமிழில் சபை அல்லது தேவாலயம், திருச்சபை என்று சொல்லுவார்கள். எக்லேசியா அர்த்தம் என்றால் காலிங் அவுட், ஒன்றிலிருந்து வெளியே அழைக்கப்பட்டவர்கள் அல்லது கூப்பிடப்பட்டவர்கள் எல்லாரும் கூடி வருகிற இடம்தான் சபை. எடுத்துக்காட்டு ரோமர் பதினாறு அஞ்சு. சபையின் தலைவர் யார் என்றால் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், இயேசு கிறிஸ்து தான் சபையின் தலைவர். யாரெல்லாம் சபைக்கு வருவார்கள் என்றால் ரட்சிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் சபைக்கு வருவார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். அப்போ ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கட்டளையாகவும் ஒரு ஆலோசனையாகவும் தேவன் சொல்லுகிறார். எபிரேயர் பத்து இருபத்தி அஞ்சு, சபை கூடி வருதலை விட்டுவிடக் கூடாது. அது ஒரு நல்ல ஆலோசனை மாத்திரம் கிடையாது, அது விசுவாசிகளை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எது என்றால் சபை கூடி வர்றது. கடைசியாக சபை இயேசு கிறிஸ்துவை கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சபைக்கு வருகிற அனைவரும் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய திட்டம். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி.